எல்லாருக்கும் வணக்கம். இது நம்ம kaakaikutom. இன்னைக்கு வந்து எங்கள் வீட்டுக்காரருக்கு வந்து என்ன தேங்காய் மாங்காய் பட்டாணி சுண்டல் அதுதான் செஞ்சு தர போகிறேன். எப்பவுமே ஒரு 11 மணிக்கு வந்து அவருக்கு வந்து இந்த மாதிரி சுண்டல் ஐட்டம் ஏதாவது ஒரு தானியத்தை வேக வச்சு அதை கொடுத்துருவோம். அதை ஏன்னா காலையிலேயே டிஃபன் டைம்லேயே வந்து பழங்க அப்புறம் இந்த சுண்டல் இது எல்லாமே ஒட்டுக்கா கொடுத்தா அவரால் சாப்பிட முடியலன்னு சொல்கிறாருங்களா, அதுக்காக ஒரு 11 மணி டைமுக்கு இந்த மாதிரி சுண்டலை வந்து அந்த டைமுக்கு கொடுத்துருவேன். அதனால் இன்னைக்கு தேங்காய் மாங்காய் பட்டாணி சுண்டல் கொடுக்கலாம் அப்படின்ட்டு இதில் பச்சை பட்டாணி நைட்டே ஊற வச்சுருந்தேன். நல்லா வேக வச்சுக்கிட்டேன், மஞ்சத்தூள் போட்டு உப்பு போட்டு. அதில் கொஞ்சமாக கேரட் கலந்துக்கலாம். என்னமோ நமக்கு தெரிஞ்சதை நம்ம கலந்து கொடுக்குறோம், அவ்வளோதாங்க. இதெல்லாம் பச்சையாகவே சாப்பிடக்கூடிய பொருள், அதனால் அப்படியே போட்டேன். கூட வந்து மாங்காய் போதேண்டா, பல்லு வலிக்கு கூசுதுன்னு கூட சொல்லுவார். என் பெரிய வெங்காயம் ஒரே ஒரு கொஞ்சமாக தான் பச்சை மிளகா போட்டிருக்கு, ரொம்ப சின்ன சின்னதாக பொடுசெல்லாம் கட் பண்ணி அதையும் சேர்த்திக்கலாம். அடுத்ததாக திருகுன தேங்காய், அவ்வளோதான். அந்த உப்பு டப்பாவை ஓகே. இது எல்லாத்தையும் நல்லா கலந்துக்கலாங்க. இதுதான் வந்து நாங்கள் பீச்சில் வந்து கொடுக்குறது. அங்கே வேறு மாதிரி கூட கொடுப்பாங்க. சுமதி அம்மா கொடுக்குறது எங்கள் வீட்டுக்காருக்கு இதுதான். கொத்தமல்லி தழை இருந்தால் கொஞ்சம் கொத்தமல்லி தழையை தூவிக்கலாம். இது என்ன டேஸ்ட்டில் இருக்குது என்ன பண்ணுதுன்னு சொல்லுவார் பார்த்துட்டு. கொஞ்சம் லெமன் புழிஞ்சு விட்டுக்கலாம். இதில் கொஞ்சம் உப்பு சேர்த்திக்கலாம். எல்லாத்துக்குமா சேர்த்தி போதுமாடா உப்பு லெமன். இன்னைக்கு வந்து பங்குனி உத்திரம் இன்னைக்கு. அதனால் நம்ம வந்து கட்டாயமாக சாயந்தரமாக முருகரை போய் பார்த்துட்டு வரலாம். இன்னைக்கு தேர் ஓடும் எங்கள் கோயிலில், முருகர் கோயிலில், சரிங்களா? இந்த பட்டாணி சுண்டலை கொடுத்துட்டு நம்ம தோட்டத்தில் போய் நம்ம வந்து செங்கீரை பறிச்சுட்டு வந்துடலாங்க. இன்னைக்கு செங்கீரை பொரியல் பண்ணலான்ட்டு இருக்கிறேன் நம்ம தோட்டத்துக்கு கீரையை. அதனால் செங்கீரையை கொஞ்சமாக பறிச்சுட்டு வந்துடலாம். போதுமாடா? அவ்வளோதான். இப்போ இதை வந்து கலக்கிட்டு அவருக்கு 2 கப்பு போட்டு கொடுத்து விட்டுறேன். கட் பண்ணேன்டா. பயங்கர வித்தியாசமாக இருக்குங்க. மாங்காவோட புளிப்பு, அதுக்கப்புறம் கேரட்டு, எதுவுமே நம்ம பச்சையாக போட்ட மாதிரி தெரியல. வாய்க்கு வரும்போதெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குது. சக்ஸஸ். கொஞ்சம் அண்ணன் கொடுத்துரு. ஆனால் இந்த டைமுக்கு ஏதாவது பசிக்குது பசிக்குது மாதிரி எல்லாம் போய் கண்ணு பையன் கடை போண்டா பிடிச்சிட்டு வந்துடுவாரு. பொண்ணே கூட சாப்பிட்டோம். டேய் உனக்கு வேணாலும் வந்து கப்பில் வந்து போட்டு சாப்பிடு. திலகா நீ கொஞ்சம் சாப்பிட்ற திலகா?
எங்க வெயில் இருக்கிறேன்?
என்ன வெய்ய நேரத்துலையா?
எடுத்துக்கிறேங்க.
ஓஹோ, சரி சரி சரி, நீ வந்து ஒரு கப் போட்டு சாப்பிடு. ம். திலகா தான் பறிச்சிட்டு இருக்கிறா. காட்டுக்குள்ள நல்லா ஈரமாக தான் இருக்குது இல்லை?
ம்.
வெளியில தான் கால் வச்சமாக்க சுடுது. இந்த திலகா அந்த குண்டால போட்டுக்கோ. ம். குச்சி காட்டுக்குள்ளார ஒரு 10 செடி விதை மட்டும் தூவி விட்டேன், அது நல்லா வந்துருச்சு. அப்படியே சூப்பராக இருக்குது செங்கீரை. சரி பொரியல் பண்ணிடலாம் அப்படின்னு. பாசாக்கீரையை பார்க்கும்போது பாசாக்கீரை பிடுங்கலாமான்னு ஆசையாகுது. இல்லை,
பசங்க நிறைய இருக்கு.
நிறையா இருக்குது பாசாக்கீரை. கடைங்களில் பாசாக்கீரை கூட விற்கிறாங்களாமே. இதுதான் பாசாக்கீரை.
போதுமாக்கா?
பத்தாதுக்கு சுண்ணுனாக்கா ரொம்ப கம்மியாக போயிடும். நிறையாவே பறி. ஏன்னா அண்ணனும் சாப்பாட்டில் பிணைஞ்சு சாப்பிடுவார், நாமளும் சாப்பிட்றதுக்கு சரியாக போயிடும். கீழே இருக்கிற பெரிய தலைங்கள்லாம் பறிச்சிட்டினாவே அதுக்கப்புறம் மறுபடியும் புத்து துளிர் வச்சிரும்.
அடுத்த பெருசு மட்டும் பெருசு.
ம், பெருசாகிறத மட்டும் பறிச்சுட்டு வந்து. ம், சரி ஓகே. கீரையெல்லாம் பறிச்சுட்டு அதுக்கப்புறமேட்டு காட்டுறேன். நம்ம வீட்டில் புதுசாக காய்ச்சிருக்கிற பூசணிக்காயை காட்டுறேன். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், குட்டி பூசணிக்காய். இதை நான் எங்கே விதை பிடிச்சேன்னு எனக்கே ஞாபகம் இல்லை. ஆனால் வந்து காய் காய்க்க ஆரம்பிச்சிருச்சு, அழகாக இருக்குது. இது வந்து ஃபஸ்ட்டு காய்ச்ச நம்மளது சொரக்காய். இதை முதல்ல காய்க்க ஆரம்பிச்சிருக்குது. இன்றைக்கி இந்த சொரக்காய் தான் பொரியல் பண்ண போகிறேன். இந்த பூசணிக்காயை கட் பண்ணவே எனக்கு மனசு வரல, அதனால் எதுவுமே செய்ய போகிறது கிடையாது. அப்படியே வச்சு அழகு பார்க்க போகிறேன். எப்படி திலகா?
அது என்னன்னா அப்படியே இருக்கும், ஒன்றும் ஆகாது.
ஒன்றும் ஆகாது. சொரக்காய் மட்டும் கட் பண்ணு, இன்னைக்கு வந்து பொரியல் பண்ணிடலாம்.
ஆ சரிங்க.
கீரையை சூப்பராக கட் பண்ணி நல்லா கழுவியாச்சு. இதில் இருக்கிற தண்டுமே நம்ம போட்டிருக்கலாம். ஆனால் திலகா வந்து தண்டு போடலை, வெறும் தலையை மட்டும் தான் போட்டிருக்கா அப்படி. ஆனால் நான்லாம் போட்டால் தண்டோடு சேர்த்து போடுவேன், அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும்னு சொல்லிட்டு. நீங்களுமே தண்டோடையே போட்டுக்கங்க. அதுக்கப்புறம் எப்பவும் போல் எண்ணெய் ஊற்றிட்டேன், கடுகு, கடலப்பருப்பு. இது நார்மலாக நம்ம செய்கிறது தான். இப்போ எங்கள் பொண்ணுங்களாட்டம் புதுசாக செய்கிற பொண்ணுங்களுக்கு தெரியாது, அவ்வளோதான். ஆனால் சிகப்பு கீரையை டேஸ்ட்டே ஒரு வித்தியாசமாக இருக்கும். நார்மலான கீரையை விட சிகப்பு கீரை டேஸ்ட்டு வித்தியாசமாக இருக்கும். இரு தம்பிங்க, இங்கே வெங்காயம் வச்சுருக்கேன். வெங்காயம் நல்லா சின்ன வெங்காயம் நிறக்க போட்டுக்கலாம். வரமிளகாய். இதுக்கு வந்து நம்ம பருப்புலாம் எதுவும் சேர்க்கக்கூடாது. இந்த கீரையை பொறுத்த வரைக்கும் பருப்பு எதுவுமே சேர்க்கக்கூடாது, சரிங்களா? பார்க்க தான் இவ்வளோ கீரையாக இருக்கும், ஆனால் சுண்டுனுச்சுன்னா கொஞ்சமாக கீராயிரும். ஏன்னா கடைஞ்சா கூட கீரை நிறையா வரும், ஆனால் பொரியல் பண்ணால் கம்மியாயிரும்.
ஆட் பண்ணிக்கோ. எப்பவுமே கீரைக்கு வந்து கொஞ்சம் கம்மியாக உப்பு போடணும். ஏன்னாக்கா கீரையிலேயே வந்து உப்பு இருக்கும். உப்பு அந்த கீரை இலையிலேயே வந்து உப்பு சத்து இருக்கும். அதனால நம்ம வந்து நிறக்க போட்டோமாக்கா உப்பு கரிக்க ஆரம்பிச்சிடும். அதனால உப்பு பொறுத்த வரைக்கும் கம்மியாக போட்டுக்கங்க. எங்கள் விகாஸ்க்கு என்ன பண்ணுவான், நம்ம பொரியல் செஞ்சு தரதை விட கீரை வந்து சாதம் செய்கிறோம் இல்லைங்களா, பிரியாணி ஆட்டம் சாதம் செய்கிறோம்ல, அதில் வந்து கீரையை போட்டு சாதமாக செஞ்சு கொடுத்துட்டோமா கீரை சாதம் செஞ்சு சாப்பிட்டுக்குவோம். ஸ்கூலுக்கு கீரை சாதம் கொடுத்து விட்டோமா சாப்பிட்டுக்குவோம். ஆனால் கீரை தனியாக செஞ்சு கொடுத்தா சாப்பிட்றதுக்கு ரொம்ப சிரமம் இருக்குது. அது நம்ம ஊட்டி தான் விடணும். அவ்வளோதான். இது அப்படியே வேகட்டும். கடைசியாக தேங்காய் திருவி கொட்டினா வேலை முடிஞ்சுது. இதுக்கு வந்து நம்ம வந்து மூடி போட்டெலாம் மூடி வச்சு வேக வைக்க வேண்டிய அவசியமே இல்லை. சரிங்களா? இப்போ நம்ம பக்கத்துலேயே வந்து புளிக்குழம்பு கொஞ்சம் தாளிச்சு விட்டுறலாம். சும்மா நார்மலாக வெங்காயமும் பூண்டும் போட்டு ஒரு புளிக்குழம்பு தாளிச்சு விட்டுறலாம் அப்படின்னு அதுக்கு மசாலாவும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன் நான். தக்காளி, பெரிய வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை, தேங்காய், அவ்வளோதான். இது மட்டும் போட்டு அரைச்சிருக்கிறேன். இதுக்கு புளியும் ஊற வச்சுட்டேன். எல்லாம் போட்டு வதக்கி விட்டு ஒரு குழம்பு வச்சிடலாம். சரியா? ஓகே. இந்த கீரைக்கு வந்து முக்கியமாக வந்து கழுவிட்டு நீங்கள் வந்து அப்படியே தண்ணியிலிருந்து எடுத்து வானலில் போட்டுறாதீங்க. தண்ணியை வந்து ஒரு சல்லடையில் வடிகட்டிட்டு கொஞ்ச நேரம் கீரையை வச்சிருந்து வடிகட்டியில் கீரையை வச்சிருந்து அதுக்கப்புறமேட்டு நீங்கள் வந்து கீரையை தாளிங்க. ஏன்னா நான் போன ட்ரிப்பு அப்படியே அவசர அவசரமாக கழுவி அப்படியே அள்ளி அள்ளி போட்டேன். அப்படியே பார்த்தா கீரை கடைசல் மாதிரி ஆயிருச்சு, பொரியல் மாதிரியே வரல. அதனால சொல்கிறேன் நான், தண்ணி எதுவுமே ஊற்றாதீங்க. தண்ணி ஊற்றுனீங்கனாவே கீரை கொத கொதன்னு போயிடும். ஏன்னா இதில் இருக்கிற விடுற தண்ணியே கரெக்டாக இருக்கும். அப்புறம் நான் தண்ணியே விடலை பாருங்க, அதுவே சரியாக போயிருச்சு. இப்படி இருந்தால் தான் சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். அதனால தண்ணி மட்டும் எதுலேயுமே ஊற்றிடாதீங்க. கீரையும் கழுவிட்டு வடிகட்டிடுங்க. கொஞ்ச நேரம் வடிகட்ட விட்டுருங்க. அவ்வளோதான். நல்லா ட்ரை ஆனிச்சு. இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு நம்ம எடுத்து வச்சிடலாம். இப்போ நம்ம கீரை எடுத்து வச்சிடலாம். பக்கத்துலேயே புளிக்குழம்பு நல்ல சூப்பரான டேஸ்ட்டில் ரெடி ஆகிட்டு இருக்கு. இது வந்து நீங்கள் அந்த புளிக்குழம்பு பார்க்கணும் அப்படின்னாக்க, தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சா ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கிறேன். உங்களால் வீடியோ செக் பண்ண முடியல அப்படின்னாக்கா இன்ஸ்டா பேஜில் நான் அதை போட்டிருக்கேன். அதை பார்த்து தெரிஞ்சுக்கங்க. காயெல்லாம் இல்லாத டைமில் அந்த மாதிரி நம்ம வந்து புளிக்குழம்பு டக்குன்னு வச்சு விட்டுலாம். வெறும் பூண்டும் வெங்காயமும் இருந்தாலே போதும். அவ்வளோதான்டா. சூப்பரான சுவையில் செங்கீரை பொரியல். ஏங்க, அந்த கீரை உங்களுக்கு அந்த ஒரு ஸ்பூன் அளவு தான் இருக்குதாங்க.
ம்.
அவ்வளோ செஞ்சுருக்கிறேன்னு அந்த கீரையை எடுத்து போட்டு சாப்பிட்றதுக்கு என்ன? ஆ யா
முதல்ல சாப்பிட்டு பார்த்துட்டு நல்லா இருந்தால் சாப்பிட்டுக்கலான்னு சோறை கொஞ்சமாக போட்டுக்கிறேன்.
ம் ம் யூரியா போடாத சுத்தமான கீரை. ஒழுங்கா உங்களுக்கு யார் இப்படி செஞ்சு வைக்கிறாங்க? எடுத்து போட்டு தின்னுங்க.
ம் ம் ஓகே ஓகே.
எடுத்து தட்டில் போடுங்க. இது பீக்கங்காய்.
ம் இதையும் சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்கிறேன்.
ஒரு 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 பொரியல் பீக்கங்காய், ஒரு பொரியல் கீரை.
ம்
ஏங்க கீரை பொரியல் கொஞ்சம் வச்சுக்கோங்க.
இவ்வளோ கெஞ்சிரியே, நான் என்ன பண்ணிட்டோம்?
கெஞ்சிரி நான் கீரை செடி அத்தனையும் பிடிங்கி கெஞ்சி போடுவாங்க. ஒழுங்கு முறையாக சொன்னோம். கீரையை போட்டுக்கா. கீரை போட்டு சாப்பிடுங்க, பிடிக்காதா உங்களுக்கு?
சாப்பிட்டு சாப்பிட்றேன் இது இதெல்லாம்.
இப்போ வந்து சாயந்தரம் ஆயிடுச்சுங்க. திடீர்னு கெஸ்ட் வந்துட்டாங்க வீட்டுக்கு. அதில் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. டக்குன்னு வந்து கோதுமை மாவை வந்து வெங்காயம் கட் பண்ணி போட்டு, வெங்காயம், பச்சை மிளகா, அதுக்கப்புறம் சோம்பு, திருகுன தேங்காய், கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு அப்படியே வந்து ஒரு போண்டா போட்டாச்சு. இது ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சம் தேவைப்பட்டால் கொஞ்சோண்டு அரிசி மாவு போட்டுக்கலாம். இல்லாட்டினா நம்ம அப்படியே கூட கோதுமை மாவில் நம்ம வந்து செஞ்சிடலாம். நம்ம அந்த சோம்பு போடுறோம் இல்லையா, அது வந்து வாசம் அப்படியே கம கமன்னு அடிக்கும் அந்த போண்டாக்கு. ஏ தம்பி, கொஞ்சம் சட்னி அரைச்சிட்டேன் கூட, அவ்வளோதான்.
ம்.
வந்தீங்களா பெஸ்ட்டாக கவனிக்கிற அளவுக்கு ஆகி போயிடும். எப்போ பார்த்தாலும் இந்த கடல மாவுலேயே போண்டா சுட்டு பஜ்ஜி சுட்டு கொடுத்துட்டே இருக்கிறதுக்கு பதிலாக இது வந்து ஹெல்த்தாகவும் ஆயிரும் இல்லைங்களா? ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்ஸாகவும் ஆயிரும்ல. அதுதான் இப்போ சுட்டுட்டு இருக்கிறேன்.
என்னம்மா பண்ணுறீங்க?
அடுத்ததாக பாயாசம் ரெடி பண்ணிட்டேன். நல்லா பாதாம்லாம் அரைச்சி போட்டு அப்படியே செம்ம தூக்கலாக இருக்குது.
இதுக்குள்ளேயேவா?
அப்படியே எனக்கு கெஸ்ட் வந்ததுனால அவசர அவசரமாக செஞ்சேனா, அதனால் என்னால் வீடியோ எடுக்கவே முடியல. ஓகே, நார்மலாக நம்ம செய்கிற சேமியா பாயாசம் தாங்க, பால் சேமியா பாயாசம் தான், வேறு ஒன்றும் இல்லை. அதை கொஞ்சம் நிறக்க திராட்சை முந்திரி போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் மில்க் மேடு கொஞ்சம் ஊற்றிருக்கேன். கூட வந்து பாதாம் அரைச்சி போட்டிருக்கேன். பாதாம் போட்டோமாக்கா கொஞ்சம் டேஸ்ட் தூக்கலாக இருக்கும் இல்லையா, அதுக்காக வேண்டி. ஏன்னா அவங்க வெளியில் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, கட்ட கட்டன்னு செஞ்சு கொண்டுட்டு போகணும்ல, அதுக்காக தான். அவ்வளோதான், கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடுறேன் எல்லாத்துக்கும். வா. சாயந்தரம் ஆயிடுச்சுங்க. அதனால் முருகன் கோயிலுக்கு போகலான்ட்டு போனோம். அங்கே போய் பார்த்தா கோவிலில் சரியான கூட்டம், நல்ல கூட்டமாக இருந்துச்சு. இந்த முருகன் கோவில் வந்து நம்ம பத்ரகாளி கோயிலுக்கு பின் சைட்லேயே இருக்குதுங்க, முன்னாடியே இருக்குது. நம்ம வந்தால் டக்குன்னு பார்த்துட்டு போகலாம், அந்த மாதிரி தான் இருக்குது. அதனால் இன்றைக்கி பங்குனி உத்திரங்கிறதுனால நல்லா கூட்டமாக இருந்துச்சு. தேர் வந்து ஊருக்குள்ளே போயிருக்குதுன்னு சொல்லி சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு சாமியை கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தேரை பார்க்கறதுக்கு நாங்கள் வந்துட்டோம். ஊருக்குள்ளே எல்லா வீதியிலையுமே வந்துட்டு அதுக்கப்புறம் தான் அது வந்து கோயிலுக்கு கூட்டிகிட்டு போவாங்க. சாமி ராஜ அலங்காரத்தில் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க. அங்கேயே வந்து பூஜைலாம் பண்ணி எல்லாம் திருநீர் குங்குமம் எல்லாம் கொடுத்தாங்க. நான் போய் ஒரு மேச்சேரியே சுற்றிட்டேன் நான், எங்கே தேர் போகுதுன்னு சொல்லி தேடி கண்டுபிடிச்சி அதுக்கப்புறம் சாமி போகிற வீதியை போய் கண்டுபிடிச்சி சாமியை பார்த்துட்டு தான் வந்தேன். ஏன்னா சாமி வந்து முருகர் வந்து தேரில் உட்காந்துட்டு போகிற அழகு வந்து அவ்வளோ அழகாக இருக்கும். தேரில் உட்காந்துட்டு போகிறது அது நம்ம ஊரில் இருந்தாலும் சரி, பழனியாக இருந்தாலும் சரி, திருச்செந்தூராக இருந்தாலும் சரி, எந்த ஊராக இருந்தாலும் சாமி தேரில் போகும்போது இருக்கிற அழகே அழகுதாங்க. அதுக்காகவே நான் பார்க்கணுன்னு சொல்லிட்டு போனேன்.
ஹாய்.
என்னடி பண்ணிட்டு இருக்கிற?
போர் அடிச்சிட்டு நல்லா இருக்குது.
ஆ,
போர் அடிச்சிட்டு நல்லா இருக்குது.
போர் அடிக்குதுன்னு சொல்லி விளையாண்டுக்கிறியா?
ஆமாம்.
ஏண்டி இன்னும் பஸ் வரத்துக்கு 5 நிமிஷம் தான் இருக்குது, உனக்கு போர் அடிக்குதா உனக்கு?
எஸ்.
ஆ
எஸ்.
பாரு எவ்வளோ பர்ஃபெக்டாக சர்வேஸ் வந்து ஷூ சாக்ஸ்லாம் போட்டுட்ருக்கான். ஏண்டா இப்படி கலர் போட்ட ஷூ சாக்ஸ்லாம் போடலாமா?
போடக்கூடாது.
போடக்கூடாது. ஆனால் காலையாக பார்க்க போகிறாங்க. ஏண்டா நல்லா பசங்கடா. இன்னைக்கு 10த்துக்கு வந்து எக்ஸாம் ஆரம்பிக்கிறாங்க. இன்னும் இவங்களுக்கெல்லாம் இந்த வாரத்தில் ஆரம்பிக்க போகிறாங்க. ஏண்டா அடுத்த வாரம் திங்கக்கிழமையிலேருந்தா புதன்கிழமையிலேருந்தா?
அடுத்த புதன்கிழமையிலேருந்து எனக்கு, இவருக்கு திங்கக்கிழமையிலேருந்து.
ஆ, அவருக்கு திங்கக்கிழமையிலேருந்து, ஐயாவுக்கு சனிக்கிழமையிலேருந்து.
சனிக்கிழமை எனக்கு எக்ஸாமு.
ஆ, எல்லாருக்கும் 12ஆம் தேதியோட எக்ஸாம் முடியுது. ஆ, ஃப்ரீ பேர்டு ஃப்ரீ பேர்டு அப்படின்னு பறக்க போகிறாங்க 3 பேரும்.
எனக்கு 8ஆம் தேதி என்னால் தான் மறக்க முடியாது.
எங்கடா எல்லாம் ட்ரிப்புக்கெல்லாம் ரெடி பண்ணியிருக்கீங்க? யோசிச்சிருக்கிறீங்க? இன்னும் யோசிக்கலையா? சரி யோசிச்சு வைங்க. என்ன சர்வீஸு? எங்கேயாவது அத்தை கூட்டிகிட்டு போயிட்டு வரேன். ஓகே, நிற்க வச்சா விளக்குமாறு உன் உயரமே இருக்க மாட்டேங்குது. குனிஞ்சு யார் கூட்டுறது? ஏ சக்கு, ஏ சக்கு.
அவ்வளோதாங்க, இன்றைக்கி இந்த வீடியோ இதோட முடிஞ்சிருச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சினாக்கா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் காக்கை கூட்டத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இனி அடுத்த ஒரு புது வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.